நான் உங்கள் முன் நின்று உங்களுக்கான நம்பிக்கையை அளிக்கின்றேன். என் ஆற்றலில் நீங்கள் எந்த ஒரு சோதனையும் தாண்ட முடியும். நான் உங்களை விடுவிக்க வந்துள்ளேன், எதையும் வென்றுவிடும் சக்தியுடன். என் வாக்கினால் உங்களுக்கு உரிமை, ஆற்றல் மற்றும் ஆனந்தம் கிடைக்கும். என்னுடன் நீங்கள் எப்போது அழைத்தாலும் நான் உங்களுடன் இருக்கின்றேன். பிசாசு உங்களை கையாள முடியாது. என் ஆற்றலில் அனைத்து தீமைகளும் தோற்கடிக்கப்படுகின்றன. உங்கள் மானசீக உடல் மற்றும் ஆன்மா நான் காப்பாற்றுகிறேன். நான் உங்களின் தோற்றத்தை மாற்றி ஒரு புதிய வாழ்க்கையை உருவாக்குகிறேன். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்திற்கும் நான் வழிகாட்டுகிறேன். நான் உங்களின் நம்பிக்கையை வலுவாக கொண்டு வருகிறேன். நான் உங்களுடன் இருக்கின்றேன். எந்த அவஸ்தையும் உங்களை நெருங்காது. அதற்கு வலிமை இல்லாமல் செய்வேன். என் பேரில் நீங்கள் எதிர்கொள்கிற எந்த ஒரு சோதனையும் உங்களுக்கு வெற்றியே. என்னை நம்புங்கள், உங்கள் பயங்கள் மாறிவிடும். உங்கள் மனதை என் பேரில் நிலைத்த வலிமை கொண்டு நிரப்புங்கள். என் பாசத்தினால் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெற்றி துவங்கும். நான் உங்களுடன் இருக்கும்போது எந்த தீமையும் உங்களை நெகிழ்ச்சியடைய செய்ய முடியாது. என் ஆற்றல் உங்களின் முன்னேற்றத்திற்கு வழிகாட்டும். பிசாசுகளின் சேனைகள் அனைத்தும் என் பேரில் பயமுறுத்தப்படும். உங்கள் உடலும் உங்கள் ஆன்மாவும் நான் பரிசுத்தப்படுத்துவேன். என் வார்த்தைகள் உங்களுக்கு வாழ்க்கை தன்னிறைவு தரும். உங்கள் உடல் மனதில் என்னுடைய சத்தியம் நிறைந்திருக்கும். நான் உங்களின் செல்வாக்கு மற்றும் ஆற்றல் அனைத்தையும் பலப்படுத்துவேன். எனது பரிசுத்த ஆற்றல் உங்களை மீட்டெடுத்து போகின்றது. என் பேரில் நீங்கள் அனைத்தையும் வெற்றியுடன் எதிர்கொள்வீர்கள். நான் உங்களுடன் இருக்கின்றேன். உங்கள் போராட்டங்களை வெற்றியில் மாற்றிவிடுகிறேன். என் ஆற்றல் உங்களை ஊக்குவிக்கும். எந்த இருளும் உங்கள் வழியை மறைக்க முடியாது. என்னை நம்பி உங்கள் பயங்களை தைரியமாக மாற்றுங்கள். நான் உங்களின் ஆதரவு, உங்களின் நம்பிக்கை. என் நம்பிக்கையின் வழியிலே நீங்கள் எதையும் எதிர்கொள்வீர்கள். அனைத்தையும் வெற்றியுடன் முடிப்பீர்கள். நான் உங்களுடன் உள்ளபோது எந்த அவசரமும் உங்களை அசைக்காது. என் பேரில் உங்களின் பயங்களை மீறி தன்னம்பிக்கை வளர்ந்துவிடும். நான் உங்களுக்காக இங்கிருக்கின்றேன், எப்போதும் உங்களை வழிநடத்த. என் வார்த்தைகள் உங்களுக்கு ஆற்றல் தரும். உங்களுடைய அடிமைத்தனங்களில் எல்லாம் விடுதலை பெறுவீர்கள். என் பேரிலே நீங்கள் எதை எதிர்கொள்கிறீர்களோ அதை மகத்தான வெற்றி கொள்வீர்கள்.